எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிடல. அவருக்கு தான் ஜெயிக்க வேண்டான்றாரு, ஜெயிக்க வேண்டாம் தோக்கணுன்றார். ஸ்டாலின் அவர்களுக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் என்ன ஒப்பந்தம் என்று அது ஒரு புரியாத புதிரா. ஜெயிக்க கூடாது, இவங்கெல்லாம் கூட்டணியை நம்ம கூட இருந்தாங்கன்னா எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போட்டுருவாங்க, ஜெயிச்சிருவோம், அது வேண்டாம், தோக்கணும், எதிர்கட்சி எனக்கு போதுங்க கடைசி வரை. அந்த எதிர்கட்சிங்கிற நாற்காலியில அமர்ந்தே எனது உயிர் போனாலும் போதும், ஜெயிக்க கூடாதுங்கிற எண்ணத்துலதான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி எண்ணத்துலதான் இருந்து கொண்டிருக்கிறார். அந்த மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலே பேச்சிருக்கும் அப்படின்ற பாடலுக்கு சொந்தக்காரரான புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களே நான்கெழுத்துக்கு மாறிவிட்டார், அதிமுக கட்சி என்று அமைத்து விட்டார். அதே மாதிரிதான் இன்னைக்கு நம்ம சின்னம்மா அவர்கள். சின்னம்மா இல்லை என்றால் அன்றைக்கு நம்ம அம்மா இல்லை. உண்மை இது, இது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த பதவியை கொடுத்த காரணத்தினால இன்றைக்கு அம்மா வந்து எவ்வளவோ போராடுறாங்க அந்த அதிமுகவை ஒன்று சேர்க்க. எடப்பாடி பழனிசாமியோ ஒன்று சேரக்கூடாதுன்றார். ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு என்னன்னு ஒண்ணு கேட்டீங்கன்னா, வேணும், ஒன்று சேர்க்க வேணும், ஆட்சியில அமர வேணும் அப்படின்னா என்னன்னே அவருக்கு புரியாது. அவருக்கு புரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணு, பேனாவை எடுத்துக்கிடுவார், வேண்டாம் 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 வேண்டாம். இதுதான் எடப்பாடி பழனிசாமியோட கொள்கையும் கோட்பாடு. ஆணவம். எவ்வளவு எத்தனை ஆண்டுகள் அதிமுக ஒன்று சேர்க்கணும் ஒன்று சேர்க்கணும் போராடுறாங்க. இதுவரைக்கும் அம்மா அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை பற்றி ஏதாவது ஒரு தவறான வார்த்தைகளை விட்டு பேசியிருப்பாங்களா? ஆனா வார்த்தைகளை விட்டு அதிகமாக பேசுனது, தூக்கு போட்டு சாகலாம், பச்சை துரோகி என்று பேசினவங்க இன்னைக்கு ஒண்ணு சேர்ந்து கேட்டா பங்காளி அப்படின்ட்டாங்க. அப்ப அம்மா அதிமுகவுல அவங்க ஒரு பங்காளி இல்லையா? என்ன நியாயம் இது? அதாவதுங்க, இன்றைக்கு அரசியல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன தெரியும்? ஒண்ணுமே தெரியாது. அம்மா கிட்ட இருந்து புரட்சி தலைவி அம்மாவிடம் உட்கார்ந்து 5 நிமிஷமாவது பேசியிருப்பாரா? சான்ஸே. எம்ஜிஆர நேர்ல பார்த்திருப்பாரா? சரி, எம்ஜிஆர் கூட உட்கார்ந்தது மாதிரி அவர் ஒரு போட்டோ ஒண்ண காட்டட்டும் பார்க்கலாம். முடியவே முடியாது.
அவர் எதுவுமே செய்யலங்க. தவழ்ந்து வந்து தன்னுடைய முதலமைச்சர் பதவியை வாங்கி கொண்டார். இது மக்களுக்கு நல்லா தெரியும். எடப்பாடி பழனிசாமி என்ன மாதிரி முதலமைச்சர் ஆனார் என்பது மக்களுக்கு நல்லாவே தெரியும். அதே மக்களுக்கு அதிமுகவில் அம்மாவுடைய ஆட்சியை மீண்டும் கொண்டு வர வேண்டுமே ஆனால் அது சின்னம்மாவுடைய கையில தான் இருக்கு, வேற யாருக்கிட்டும் இல்லை என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவங்க தான் கூடவே இருந்தது. 1-2 ஆண்டு காலம் இல்லை, 39 ஆண்டு காலம் அம்மா கூட பயணிச்சது சின்னம்மா அவர்கள். அரசியல்னா என்ன, ஆளுமைனா என்ன, எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சவர். அதே மாதிரிங்க இன்னைக்கு அதிமுகவுல எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கிற எல்லாருமே பணத்துக்காகவும் பதவிக்காக தான், வேற எதுக்குமே ஒரு விசுவாசத்துல ஒருத்தன் கூட இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கூட இல்லவே இல்லையே, சத்தியம் இது. ஆனா சின்னம்மாவுக்கு அப்படி இல்லை. சின்னம்மா அவர்களுக்கு இருக்கின்ற ஆதரவாளர்களை போல தமிழ்நாட்டுல எந்த அரசியல் கட்சிக்காரங்களுக்கும் இல்லைங்க. உண்மை இது. எதுக்குமே ஆசைப்படல. உதாரணத்துக்கு என்ன எடுத்துக்கிடுங்க, உதாரணத்துக்கு யாரிடமாவது 10 ரூபா நான் இது வரைக்கும் வாங்கியிருப்பேனா? சின்னம்மாவுக்காக 17 பாடல்கள் சொந்தமாக எழுதி பாடி தயாரிச்சு வெளியிட்டுள்ளேன். வீடியோக்கள் 50 வீடியோக்களை மேல அம்மாவுக்கும் சின்னம்மாவுக்கும் உள்ள அந்த உறவுகளை பற்றியும் நட்புகளை பற்றியும் அரசியலில் சாதித்ததை பற்றியும் நிறைய நான் பேசியிருக்கேன். என்னை விட தாண்டி இன்னும் கோடிக்கணக்கில் செலவுகளை பண்ணி சின்னம்மாவுக்காக ஆதரவு கொடுத்திருக்காங்க நிறைய பேர் இருக்காங்க. சோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கு அதிமுக என்கிற கட்சி ஒரு மிகப்பெரிய ஆலமரம் கட்சி. அந்த கட்சி இன்னைக்கு நாறு நாறு நாராக கிழிஞ்சிருக்கு. அதை ஒண்ணு சேர்க்கறது ரொம்ப கஷ்டம். ஒன்று சேர்த்து விடலாம்னு அம்மா வந்து எவ்வளவு போராடுறாங்க, மதிக்கவே மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி நீ யாரு, உனக்கும் அதிமுகவுக்கும் என்ன இருக்கு, வரக்கூடாது இல்ல அப்படின்னு ஒண்ணும் செய்ய முடியாது. அன்றைக்கே எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த பதவியை கொடுக்காமல் ஒரு தேவர் சமுதாயத்துக்காரருக்கு இந்த பதவி கொடுத்திருந்தால் மக்கள் என்ன பேசும் தெரியுமா? சமுதாயத்துக்காரனுக்கு பதவியை கொடுத்துட்டாங்க அப்படின்னு பேசுவாங்க. நாக்கு வந்து அப்படியும் பேசும் இப்படியும் பேசும். இப்ப என்ன சொல்றாங்க, தேவையில்லாதவனுக்கு பதவியை கொடுத்துட்டு இன்னைக்கு மாட்டிக்கிட்டாங்க, சிக்கல்ல, சரியான சிக்கல்ல, இடியாப்ப சிக்கல்ல மாட்டிக்கிட்டாங்க, குரங்கு கையில பூமாலையை கொடுத்த மாதிரி ஆயிப்போச்சு அப்படின்னு இன்னைக்கு எல்லாரும் பேசுறாங்க.
ஆனா இப்ப நான் என்ன சொல்றோம்னா, இன்றைக்கு சின்னம்மா அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பவர்கள் பொது மக்கள் எல்லாருமே இன்னைக்கு சின்னம்மா தான் அதிமுக அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி கூட சேர்ந்து பயணிச்சா நிச்சயமாக அதிமுக தான் இந்த முறை வெல்லும், இதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா அதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிடல. அவருக்கு தான் ஜெயிக்க வேண்டான்றாரு, ஜெயிக்க வேண்டாம் தோக்கணுன்றார். ஸ்டாலின் அவர்களுக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் என்ன ஒப்பந்தம் என்று அது ஒரு புரியாத புதிரா இருக்கு. ஜெயிக்க கூடாது, இவங்கெல்லாம் கூட்டணியை நம்ம கூட வந்தாங்கன்னா எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போட்டுருவாங்க, ஜெயிச்சிருவோம், அது வேண்டாம், தோக்கணும். எதிர்கட்சி எனக்கு போதுமே கடைசி வரைக்கும். அந்த எதிர்கட்சிங்கிற நாற்காலியில அமர்ந்தே எனது உயிர் போனாலும் போதும், ஜெயிக்க கூடாதுங்கிற எண்ணத்துலதான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி எண்ணத்துலதான் இருந்து கொண்டிருக்கிறார். உண்மை இது. இல்லைன்னா எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்துக்கலாமே, எல்லாம் ஒண்ணு சேர்ந்து வாங்கன்னு சொல்லி ஒற்றுமையா இருக்கலாமே. ஒற்றுமையா சேர்ந்தால் வெற்றி தமிழ்நாட்டுல கண்டிப்பா நிச்சயம். ஆனா அதுக்கு இங்க வழி இல்லை. இப்ப அம்மா அவர்கள், சின்னம்மா அவர்கள் எவ்வளவோ போராடுறாங்க, அவரு வேண்டான்றார். என்ன செய்ய முடியும்? இப்ப அம்மா அவர்கள் அரசியலுக்கு வந்துதான் ஆகணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. இருந்தாலும் சின்னம்மா அவர்களை நம்பி இன்றைக்கு தொண்டர்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. என்ன பண்றதுன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டுடைய அம்மாவுடைய விசுவாசங்கள் எல்லாரும் இன்னைக்கு சின்னம்மா தான் வரணுன்றாங்க. இப்ப அவங்க எல்லாம் என்ன பண்ண முடியும்? எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போடவே மாட்டாங்க, திமுகவுக்கும் போட மாட்டாங்க. ஏன்னா திமுகவை ஒழிக்க வேண்டும், வேற எதுக்கும் போட மாட்டாங்க. அப்படி தவிச்சு கொண்டிருக்கும் போது நம்ம சின்னம்மா அவர்கள் களத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலில் இறங்க உள்ளார்கள். 2 பாயிண்ட் அதுக்கு. ஒண்ணு தனி கட்சி துவங்க போகின்றார்கள் இல்லையா? யாருக்காவது ஆதரவு, யாருடைய கருத்தும் எப்படியா இருந்துட்டு போட்டோம், என்னுடைய கருத்துக்களை மட்டும் சொல்றேன். நம்ம சின்னம்மா, புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் கண்டிப்பாக இந்த தேர்தல்ல களம் காண வேண்டும், தனி கட்சி ஆரம்பிக்க வேண்டும். உடனே ஸ்பீடா இன்னைக்கு அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிச்சது போல ஒரு தனி கட்சியை ஆரம்பிச்சு கொண்டு வரணும். கொண்டு வந்து தவெக விஜய் கட்சி கூட கூட்டணியாக சேர வேண்டும். ஏன்னா இன்றைக்கு திமுகவையும் திமுகவினுடைய கொள்கைகளையும் ஒழிக்க வேண்டுமேனால் விஜய் அவர்களால் மட்டும்தான் முடியும், வேற யாராலையும் முடியும். விஜய்க்கென்று இன்றைக்கு ஒரு தனி மாஸ் வந்துவிட்டது. விஜய் கூட சின்னம்மாவும் ஐயா ஓபிஎஸ் அவர்களும் ஒன்று சேர வேண்டும். தமிழ்நாட்டில் ஒரு புதிய புரட்சியாகவும் வெற்றியை பெறுவார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள ஓட்டுகள் எல்லா ஓட்டுகளும் சின்னம்மாவுக்கு தான். அது கூடவே சேர்ந்து விஜய் வேற களத்துல அதிரடியா இருக்கும், அமர்க்களமாக இருக்கும். தமிழக அரசியல் 2026 ஒரு புரட்சிகரமாக இருக்கும். அதனால இது என்னுடைய கோரிக்கை. அம்மாவினுடைய ஆசைப்படி மீண்டும் தமிழ்நாட்டில் அம்மாவுடைய ஆட்சி வர வேண்டுமேயானால் அது சின்னம்மா அவர்கள் மட்டும்தான் முடியும், வேற யாராலையும் எந்த கொம்பனாலையும் முடியவே முடியாது என்பதுதான் இதுக்கு ஒரு உதாரணம். அதனால மாண்புமிகு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களே, நீங்கள் அதி விரைவாக புது கட்சியை தமிழகத்துல ஆரம்பிக்கணும். அந்த கட்சி நம்ம அம்மாவுடைய பெயர்ல இருக்க வேண்டும். ஆரம்பிச்சு ஒரு மிகப்பெரிய மாநாடை உடனே போடணும். மாநாட்டை போட்டு அந்த மாநாட்டிலே விஜய் கட்சி கூட கூட்டணி சேர்ந்து அம்மாவினுடைய ஆசைகளை மக்களுக்காக போராடி நீங்கள் நிறைவேற்றி தாருங்கள் தாருங்கள் என்று உங்களிடம் நான் மிகவும் ஒரு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் பக்தன் DC Durai Pandian. நன்றி, வணக்கம்.